Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் உங்களுக்கு sales வந்திருக்கு. Saree ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்ல அழகான ஒயிட் கலரில் நல்ல டிஃப்ரெண்ட்டாக நல்ல டார்க் கலர் காம்போவில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே அழகான ஃபாயில் பிரிண்ட்டு. இங்கே பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. அதில் வந்து நல்ல அழகான இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸு ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸ். நல்ல லென்த்தியான உங்களுக்கு saree. Saree வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ ரொம்பவே நல்ல சூப்பரான saree. சாரியில் வந்து மொத்தம் எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இது கட்டியிருக்க பார்த்தீங்களா, நான் கட்டியிருக்க அதே கலர் தான் இது. பாருங்கள், பாடி ஃபுல்லாகவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது நல்லா வந்து எப்படி சொல்கிறது, ரிச் லுக்காக தெரியும் உங்களுக்கு போகும்போது. அப்படி கட்டிட்டு போகும்போது ரொம்பவே நல்ல கிராண்ட் லுக்காக இருக்குது. இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. ஃபுல்லாக கோல்டன் கலரில் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா இதை வந்து ப்ரெஷ்ஷு போட்டுலாம் நீங்கள் தேய்ச்சி பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி. எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். சாரியோட முந்தி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாரியோட ரேட்டு வந்து ஒன்லி ஃபோர் எயிட்டி ருபீஸ். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் தான். ஓகே, மொத்தம் எட்டு கலர்ஸ் இருக்குது. என்னென்ன கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர், செகண்ட் பாருங்களேன், அழகான ஒரு க்ரீன். சாரியோட ஃபுல் வியூ எல்லாமே ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப பிரைட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். இது வந்து உங்களுக்கு முந்தி முந்தி. ஓகே, நெக்ஸ்ட் கலர் பாருங்க. இது எல்லாமே ஒயிட் காம்போவில் கொடுத்துருக்கிறதுனால தான் அவ்வளோ ஒரு நல்ல பிரைட் லுக்காக இருக்குது உங்களுக்கு. Full view. இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி பாருங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. மாங்காய் மாங்காவாக போட்டிருக்கிறது ப்ளவுஸு. Saree வந்து இப்போ நம்ம வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கோம் பார்த்தீங்களா. என்ன நமக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கும்போது பெரிய ஒரு ட்ராபேக் வருதுன்னு சொன்னால், நீங்கள் கொஞ்சம் கேட்டுட்டு லேட்டாக நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்குள்ளே நமக்கு வந்து வெப்சைட்டில் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுது. ஸோ உங்களுக்கு எல்லா யாருக்கெல்லாம் வெப்சைட்டில் உங்களுக்கு நல்லா கரெக்டாக உங்களுக்கு போட தெரியும்னா வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பார்த்துட்டு உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு கொடுக்கும்போது நாங்கள் அதை வாங்கி கேட்டு ஆன்சர் பண்ணி திரும்ப நீங்கள் பேமெண்ட் கொடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு மிஸ் ஆயிடுது. ஓகே, நிறைய பேருக்கு வந்து கேட்ட கலர் இருக்கும், நீங்கள் கேட்கும் போது இருக்குங்க, நீங்கள் பேமெண்ட் கொடுக்கக்குள்ளே அங்கே அதுக்குள்ளே வெப்சைட்டில் போயிடுது. அதனால தான் ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா, நீங்கள் மேக்ஸிமம் வெப்சைட்டில் போட பாருங்கள். தெரியாதவங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் நமக்கு ஸ்க்ரீனில் இப்போ கொடுக்கோம். கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் eight zero one five zero double eight three one செவன்கிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா, அடுத்த கலர் பாருங்கள், அழகான ஒரு பிங்க்கு.
இதுதான் ஃபுல் வியூ. இது பேக் சைட். இதுதான் வந்து இதோட பல்லு. இதான் வந்து பல்லு. இது வந்து ப்ளவுஸு. இன்னைக்கு நெக்ஸ்ட் கலர் பாருங்களேன், அழகான ஒரு டார்க் வயலட்டு, சூப்பராக இருக்கா? நேற்று போட்டிருந்த அந்த பிளெயின் சாரீலாம் பார்த்தீங்கன்னா போட்டு டூ ஹவர்ஸ்லேயே மேக்ஸிமம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வெப்சைட்லேயுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி, என்ன மேம் போட்டு டூ ஹவர்ஸ்லேயே எல்லாமே வந்து சோல்ட் அவுட்னு காமிக்குது, not ஸ்டா ஸ்டாக் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு காமிக்குதுன்னு. ஒரு சில நேரம் அந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து வாங்கிடுறாங்க. அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியல. அது எல்லா நாளும் அப்படி இருக்காது. ஒரு சில நாட்களில் அந்த மாதிரி டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ல எல்லாமே நமக்கு வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுது. ஓகேங்களா? இந்த பாருங்க, அடுத்து பாருங்க முந்தி, இந்த சாரிக்கு முந்திய பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு கலர். இது வந்து ப்ளவுஸ் இதாக இருக்கு பாருங்க. இதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ். இது வந்து பேக் சைடு, முந்தியோட பேக். அழகான ஒரு blue, dark blue, full view. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி. ரெட்டு சாரியோட ஃபுல் வியூ. இதான் வந்து உங்களுக்கு முந்தி வரும். இதாக இருக்கு பாருங்க, இதான் உங்களுக்கு முந்தி. இது வந்து ப்ளவுஸு. நம்மளோட லிங்க்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டே நமக்கு வந்து ஸ்டேட்டஸ் அப்லோட் பண்ணிடுவோம். ஸ்டேட்டஸை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் நைட்டு கூட நீங்கள் ப்ளேஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். அதாவது வெப்சைட்டில் போயிட்டு நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், அதுலேயும் நமக்கு நைட்டே நம்ம போட்டு விட்ருவோம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், அழகான ஒயிட் வித் க்ரீன் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி. இது முந்தி. அடுத்து ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ எல்லா கலர்ஸையும் நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை டக் டக்குன்னு நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Glad Fashion-ஐயும் A K B Kitchen-ஐயும் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.